ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற தகவல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இது வந்து கந்தசஷ்டியோட இரண்டாவது நாள். நிறைய வழிபாடு பண்ணுவீங்க, கந்தசஷ்டி வழிபாடு பண்ணுறவங்க இருப்பீங்க. பர்டிகுலராக இந்த விஷயத்தை அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இது ஏன் நான் ரொம்ப முக்கியமான வழிபாடுன்னு சொல்கிறேங்கிறது இந்த வீடியோ முடியும் போது கண்டிப்பாக உங்களுக்கே மனசுக்கு தோணும், ஆமாம் இது ரொம்ப நமக்கு முக்கியம் அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க. அதுவும் மெயினாக murugan வழிபாடு பண்ணுறவங்க கொஞ்சம் பயத்தோடு தான் பண்ணுவாங்க. சில பேரை நான் அப்படி பார்த்துருக்கேன். ஏன்னா அவர் நிறையா சோதனை கொடுப்பாரு, அவர் கும்பிட்டு கும்பிட்டு டயர்டாயிரும், மலை மலையாக ஏறினாலும் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சில பேர்லாம் யோசிக்கிற மாதிரிலாம் இருப்பீங்க. பட் ரொம்ப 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 ஈஸியாக முருகனோட அருளை வாங்க முடியும். இந்த வழிபாடு நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்கனாலே முருகனோட ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே இதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. சித்தர்களும் மகான்களும் சொல்லி வச்ச ஒரு சூப்பரான ஒரு விஷயம். அதை பற்றி அவங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். கண்டிப்பாக அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தேவைப்படுற ஒரு முக்கியமான விஷயங்கிறனால தான் நான் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட். இன்னும் ஒரு 2 டேஸ் தான் டைம் இருக்குது. 26ஆம் தேதி பஞ்சமி வருது. 25ஆம் தேதியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. சரிங்களா? நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜர், அதெல்லாம் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் நீங்கள் இந்த வீடியோக்கு வந்து புதுசு, சேனலுக்கு புதுசு, எனக்கு இதை பற்றிலாம் தெரியல, பட் நானும் பெயர்கள் கொடுக்கணும், இல்லை இது என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டாலே போதும். இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷனுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பெயர் கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக ஊர் பெயர் போட்டு அனுப்புங்க, மறந்துடாதீங்க. சில பேர் அது பண்ணுறதில்ல, மறந்துடாதீங்க. கோத்திரம் தெரிஞ்சுன்னா கோத்திரமும் போட்டு அனுப்புங்க. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நான் சொன்ன அந்த முக்கியமான ஒரு விஷயங்க, இது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு விஷயம். அதையும் என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா?
வணக்கம் ராஜிமா. நவமூலிகை யாகத்துக்கு ஒரு 2 வருஷமாக நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் ராஜிமா. நான் உங்கள் சேனலை 4 வருஷமாக பார்த்துட்ருக்கேன். அப்போ இருந்ததுக்கும் இப்போ வரைக்கும் எங்களை கடவுள் அனுகிரகத்தோடு நாங்கள் நல்லா இருக்கோம். அது எல்லாமே உங்களாலேயும் நடந்திருக்கு, வாராகி அம்மனாலேயும் நடந்திருக்கு. ஸோ வாராகி அம்மாவை நம்பினவங்க கைவிட மாட்டா. நம்பிக்கையோட எல்லாரையும் பண்ண சொல்லுங்கள் ராஜிம்மா. எல்லாரும் நவ மூலிகை யாகத்துக்கு கொடுக்கட்டும், எல்லாரும் நல்லா இருக்கணும். வஜ்ரகோஷ.
நன்றி சகோதரி. நீங்கள் வராகி அம்மனுக்கும் வராகமூர்த்தி சித்திரையாக்கும் நன்றிகள் சொல்லுங்கள், அது போதும். இதுக்கு யாருமே காரணம் இல்லை, தெய்வத்தோட அனுகிரகம் மட்டுமே இதுக்கு காரணம். நான் இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல நான் சொல்லியே ஆகணும். நம்மளோட பஞ்சமி நவமூலிகை யாகத்துக்கு தொடர்ந்து 5 வருஷமாக பெயர்கள் கொடுத்துட்ருக்கவங்க எல்லாருமே 1-2 விஷயத்துக்கு ட்ரை பண்ணி அவங்களுக்கு நடந்து அவங்க மற்றவங்களுக்கு சொல்லி அதுக்கப்புறம் இது மூலமாக நிறைய நல்லது நடக்குதுன்னு சொல்லி ஃபாலோ பண்ணி ஆரம்பித்தது தான் இந்த 5 இயர்ஸான அந்த ஜேர்னியே. ஸோ அதில் கண்டினியூவாக கொடுத்துட்ருக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதில் தான் ஒன்று தான் அந்த சிஸ்டர் சொன்னது.
வராகியனோட அருள் எல்லாத்துக்கும் போய் சேரணும். இந்த பஞ்சமியில் நடக்கிற அந்த அற்புதங்கிறது தொடர்ந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அந்த ஒரே பஞ்சமியில் நடக்கிற அந்த அதிசயம் எங்கேருந்து தான் நடக்குதுங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல. அதனால் வராகமூர்த்தி சித்திரையாக்கு நன்றிகளை சொல்லுங்கள், வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். நான் சொன்னேன் இல்லைங்களா, அவசியம் இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க அப்படின்னு என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்துட்டு முருகனுடைய சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன். இது பல பேர்த்துக்கும் தெரிஞ்சிருக்கலாம், சில பேர்த்துக்கு தெரிஞ்சும் அது எதுக்காக பண்ணுறோங்கிறது தெரியாமல் நீங்கள் பண்ணிகிட்ருக்கலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து murugan வழிபாடு பண்ணுறவங்க மெயினாக பண்ணுறவங்க எதுக்காகனா இந்த குழந்தை இல்லாததுக்கு பண்ணுவாங்க. இன்னொன்று பணம், செல்வாக்கு, வீடு, இதெல்லாம் வீடெல்லாம் அமையணும் அப்படின்னு நினச்சி பண்ணுறவங்க தான் அதிகம். பட் அதெல்லாம் ரொம்ப வருஷம் பண்ணியுமே இன்னும் ஒரு பலன் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற விஷயத்த ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இது வந்து என்னென்னா, மகா பெரியவா வந்துட்டு ஒரு வாட்டி அவரோட பக்தருக்கு, அவரோட ஒருத்தர்கிட்ட கேட்க வரும்போது அவரோட பக்தருக்கு சொன்ன ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இது. இதை நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிடும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது. அந்த பக்தர் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமான murugan பக்தர். அவருக்கு வந்துட்டு பல வகையிலும் செல்வம் சம்மந்தப்பட்ட கஷ்டம், அதாவது வறுமையே நீங்க முடியல, நிறைய கடன் பிரச்சனை, வறுமை வறுமைன்னு வறுமையிலேயே அவரோட வாழ்க்கை வந்து போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கார். அவர் வந்துட்டு திடீர்னு ஒரு நாள் அவர் யோசிச்சாராம், நம்ம வந்துட்டு காசு பணம் வறுமை நீங்கணும்னு சொல்லிட்டு இவ்வளோ பிரார்த்தனை வந்து பண்ணிகிட்ருக்கோம். அப்படி பண்ணுறதா இருந்தால் காசு பணம் நமக்கு வேணும், செல்வமெல்லாம் வேணும்னா நம்ம வந்து மகாலட்சுமியை தானே கும்பிடணும். ஆனால் நம்ம மகாலட்சுமியை கும்பிடாம முருகனை கும்பிட்டுருக்கோமே, ஏன்னா அவர் பண்ணது murugan வழிபாடு, murugan வழிபாடு பண்ணிகிட்ருக்கோமே. அப்போ அந்த murugan வழிபாடு பண்ணுறது கரெக்டாக இல்லை மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது கரெக்டாக? ஏன்னா செல்வம் அப்படிங்கும்போது நிறைய வழிபாடுகள் இருக்குது, எல்லாமே சக்தி வாய்ந்தது. இவருக்கு வந்து இப்படி ஒரு டவுட் வந்திருக்கு. சரி, அவர் தன்னோட டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி மகா பெரியவா கிட்ட வந்து போய் தன்னோட டவுட்டை வந்து சொல்லியிருக்கார். எனக்கு வந்து இப்படி ஒரு டவுட் இருக்குது, நான் இப்படி நினைக்கிறது சரியா அப்படின்னு வந்து கேட்டிருக்கார். அப்போ மகா பெரியவா சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, நீ வந்துட்டு செல்வத்துக்காக வேண்டி கேட்குற உன்னோட வறுமை நிலை போகணும் அப்படின்னா நீ முருகனையே வழிபாடு பண்ணு அப்படின்னு இருக்கார். முருகனைத்தான் நான் கும்புறேன், ஆனால் இன்னும் தீரலையே அப்படின்னு சொன்னப்ப அவர் ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கார். இதை பண்ண உன் கஷ்டம் தீரும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு வரியை வந்து சொல்லியிருக்கார், ஒரு வார்த்தையை சொல்லி கொடுத்துருக்கார். அதுதான் என்னென்னா கந்தர் அனுபூதி அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த பக்தர் வந்துட்டு திருப்பி திருப்பி மகா பெரியவாட்ட கேட்டது ஒன்றுன்னா, செல்வ வளத்துக்கும் என்னோட கஷ்டம் தீரக்கும் பணம் காசு கிடைக்கிறதுக்கு வந்துட்டு நான் முருகனை வழிபாடு பண்ணுறது கரெக்டானே அவர் திருப்பி திருப்பி கேட்டிருக்கார். அப்போ வந்துட்டு மகா பெரியவா சொன்ன ஒரு விஷயம் வந்துட்டு, கரெக்டாக தான் நீ பண்ணிகிட்ருக்க, ஆனால் நான் சொல்கிற விஷயத்த கரெக்டாக பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தான் கந்தர் அனுபூதியை பற்றி அவர் சொல்கிறார். கந்தர் அனுபூதியில் வர கடைசி வரியை வந்து நீ பாராயணம் பண்ணு, இதோட அர்த்தம் தெரிஞ்சு நீ வந்து இதை சின்சியராக நீ படித்தாலே உனக்கு உன்னோட கஷ்டம் எப்படி சரியாகும்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு கந்தர் அனுபூதியில் வர அந்த வார்த்தைகளை வந்து சொல்லியிருக்கார். அது என்னங்கிறது உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படிங்கிறது. இதற்கு வந்து இரண்டு வகையான அர்த்தம் இருக்குது. யார் ஒருத்தங்க இதோட அர்த்தத்தை தெரிஞ்சு பயபக்தியோட நம்பிக்கையோட முருகனோட காலடியை பிடிச்சி இதை வேண்டுறாங்களோ கண்டிப்பாக அவங்க கேட்குறது நடக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குங்க. ஒரு அர்த்தம் என்னென்னா, குருவாய் வந்து அருள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரிங்களா? இதில் வந்துட்டு இரண்டாவது வர்றது ஒரு வார்த்தை என்னென்னா, வருவாய் அருள்வாய் அப்படிங்கிறது. அதாவது வருவாய் அருள்வாய், வருவாய்னா என்ன? வருமானம். அந்த வருவாயை தா அப்படின்னு தான் இதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது. ஸோ வந்து வருமானத்தையும் கொடுக்கக்கூடியது கந்தர் அனுபூதி அப்படிங்கிற மாதிரி மகா பெரியவா அவர்கிட்ட சொல்லவும் தான் அவருக்கு அதோட அர்த்தமே வந்து புரிஞ்சுது. ஸோ யார் ஒருத்தங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க, பண கஷ்டத்தில் என்னால் வெளியே வரவே முடியல, காசு பணம் இல்லாமல் நான் கஷ்டப்படுறேன், கடனால் கஷ்டப்படுறேன், வருமானம்தான் எனக்கு பிரச்சனை, செல்வமே என்கிட்ட இல்லை, நான் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு வரியை மட்டும் சின்சியராக சொல்லுங்கள். கந்த சஷ்டியோட இரண்டாம் நாளில் இதை சொல்கிறதுங்கிறது மிக மிக சிறப்பு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களும் இருக்குங்க. இதெல்லாம் நம்ம செய்யறக்கே அந்த இறைவனோட அருள் இருந்தால் தான் நம்ம செய்ய முடியும். எல்லா விஷயங்களும் எல்லா நேரமும் நமக்கு கரெக்டாக தெரியுதா, கரெக்டாக வந்து நமக்கு புரியுதான்னு கேட்டால் கண்டிப்பாக புரியாது. ஆனால் அது தெரிய வேண்டிய நேரத்தில் ஸோ இப்படி யாராவது ஒருத்தர் மூலமாக நமக்கு கடவுள் ஏதாவது ஒரு வகையில் ஒரு பதில் கொடுத்துட்டே தான் இருப்பார். அதனால் உங்கள் பண கஷ்டம் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும், காசு பணம் நிறையா வேணும், செல்வ வளத்தோடு வாழணும்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக சொல்லுங்கள். குறைஞ்சது 36 முறை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒரே ஒரு வரி தான், 36 முறை சொல்லுங்கள். காலையிலையும் சொல்லலாம், ஈவினிங்கும் சொல்லலாம், ராத்திரியும் சொல்லலாம். சரிங்களா? தொடர்ந்து நீங்கள் அதை சொல்லிகிட்டே வரும்போது, எப்பெல்லாம் போய் வழிபாடு பண்ணுறீங்களோ அப்பெல்லாம் சொல்லிகிட்டே வரும்போது நிச்சயம் நீங்கள் ஒரு தொழிலில் இருக்கீங்க, ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கீங்கன்னா உங்களோட அந்த வளர்ச்சிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியுங்க. இது மகா பெரியவா சொல்லி வச்ச ஒரு சூட்சமான ரகசியம். இதை பண்ணினவங்களுக்கு எவ்வளோ பேர்த்துக்கு வாழ்க்கையே மாறி இருக்கு. அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் நம்பிக்கையோடு செய்யுங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். சரி, இன்றைக்கி உங்களுக்கு சொல்லலாமே அப்படின்ட்டு. நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.